தொலைபேசியில் இன்ஸ்டாகிராமில் தள்ளிக்கிட்டே இருக்கீங்களா? அதாவது ஏகப்பட்ட பொழுதுபோக்கு வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் என் கண்ணில் தண்ணி வந்து கை வலிச்சு நான் வைக்கிற வரைக்கும் தள்ளிக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பொழுதுபோக்கில் மூழ்கி இருக்கீங்களா? அப்படி மூழ்கி இருந்தாலும் சரி, இல்லைப்பா இதெல்லாம் இல்லை, நான் வேறு விஷயத்தை தேடுறேன், இந்த உலக விஷயங்கள் எனக்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் வந்து கோவிலுக்கு செல்வது, இல்லை வேறு விஷயங்கள் நீங்கள் வந்து உங்களை முன்னேற்றணும் நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, முதல்ல சொன்னது போகி, ரெண்டாவது சொன்னது யோகி அப்படின்னாலும் சரி, எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா நமக்குள்ளே இருக்கிற விஷயத்தை விட்டுட்டு வெளியில தேடுறோம் அப்படின்னு Jiddu Krishnamurti அவர்கள் ஆணித்தரமா what are you doing with your life அப்படின்ற புத்தகத்தில் அழகாக சொல்லியிருக்கார். இதில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மனுஷன் டெக்னாலஜி சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை எதற்கு பயன்படுத்துறான்னா தன்னுடைய அந்த பொழுதுபோக்கு அம்சத்தை விரிவாக்கணும். அவன் என்ன பண்றான், ஏதாவது ஒன்று, ஒரு இசையா இருக்கலாம் அல்லது வேற விஷயங்களா இருக்கலாம், நடனமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்துல அவன் வந்து கொண்டு வரணும். அந்த டெக்னாலஜி தொழில் மூலமா தன்னால நிலவுக்கு போக முடியுமான்னு கூட முயற்சிகள் செய்யறான். ஆனா எது செஞ்சாலும் தனக்குள்ள இருக்க விஷயத்த பார்க்கறதுக்கான முயற்சி மட்டும் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா தனக்குள்ள இருக்க விஷயத்தை பார்க்கறதுக்கு கூடிய ஒரு அடிப்படை பயம்தான் அதை செய்ய வைக்குது. ஆக மனுஷன் சொல்லக்கூடிய நாம எல்லாருமே பாருங்க, யாரை நம்ம மெட்டீரியலிஸ்டுக்கு கூப்பிடுறோம்? அதாவது இந்த உலக இன்பங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள். அதாவது ஒரு மிகப்பெரிய தொழில் தொடங்கி மிகப்பெரிய ஆளை உருவாக்கி எல்லா விஷயத்தையும் சாதிக்கணும், எல்லாமே உலகம் முழுக்க எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், ஒரு சொசைட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கணும். அந்த சமூகத்தை உருவாக்கும் பொழுது பல பேரை சாகடிக்கக்கூடிய நிலைமை வரும், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய சமூகத்தை உருவாக்கணும், நான் இது செய்யணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியில இருந்தான் அப்படின்னா நான் மெட்டீரியலிஸ்ட்னு சொல்கிறோம். அதுவே உள்ளே போய் நான் சர்ச்சுக்கு போகிறேன், கோவிலுக்கு போகிறேன், இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு என்னோட ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன்னா அவன் நம்ம யோகின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா நம்மிலிருந்து விலகி செல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. நீங்கள் what is, அதாவது என்ன நமக்குள்ள இருக்கு அப்படின்ற விஷயத்த நாம நேரடியாக பார்ப்பதில்லை அப்படின்னு what are you அழகாக சொல்றார். இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சிகரமாக இருக்கும். இது சொல்லும்போது படிக்கும்போது நமக்கு சில பயமும் வரும், என்னடா இது நம்ம இத்தனை வருஷமா நம்பிக்கிட்டு இருந்த நம்பிக்கைகளை போட்டு உடைக்கிறாரே. ஆனால் தவறு இல்லைங்க, அந்த நம்பிக்கைகள் உடைந்தாலும் உங்களுக்கு தெளிவு ஏற்படுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஆக என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா எஸ்கேப்ஸ் அப்படின்னு சொல்றாரு. எதன்னா நாம வந்து இன்னும் சொல்லப்போனால் அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஒரு பெரிய ரிவர்ல உட்காந்து தவம் செய்யக்கூடிய அந்த ஆறு தவசியா இருக்கலாம். எல்லாருமே என்னன்னா தனக்குள்ள என்ன இருக்குன்றதை தேடுவதற்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. தான் யாருன்றதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கு. என்ன இருக்கு, அதாவது முன்னோர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக அனைத்து விஷயங்களுமே சரியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு செக்யூர்டு, அதாவது எனக்கு இப்படி பண்ணால் எனக்கு ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும், நான் வந்து கஷ்டப்பட தேவையில்ல அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே தன்னை அறிதல், அந்த தனக்குள்ள இருக்கிற விஷயத்தை தேடுதல்ன்ற விஷயத்த சொல்றதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் Jiddu Krishnamurti அவர்கள் இந்த குருன்ற ஒரு விஷயத்தையே வெளிப்படையாக எதிர்க்கிறார். உனக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து உனக்கு இதுதான் சொல்லணும் இதுதான் செய்யணும்னு சொல்றதுல என்ன இருக்கு, அது ஒரு பெரிய விஷயமே இல்லையன்ற மாதிரி பல இடங்களை மறுக்கிறார். ஆக இந்த டெக்னாலஜின்றது நமக்கு ஏகப்பட்ட பொழுதுபோக்குகளை கொடுக்குது. அந்த பொழுதுபோக்குகள் நம்மை நம்மகிட்ட இருந்து பிரித்து வைக்குது. நாம் கொஞ்ச நேரம் அங்கே போய் ஆசுவாசப்படுறோம். கொஞ்ச நேரம் நம்முடைய சினிமான்னு சொல்லக்கூடிய அந்த திரைப்படத்திற்கு போய் நம்மை மறந்துட்டு வரோம். அந்த திரைப்படத்தில் ஊறும்போது நம்ம மறக்கிறோம். அப்படி மறக்கும்பொழுது நம்ம ஆனந்தமாக இருக்கும். அந்த ஆனந்தம் அனுபவிச்சுட்டு வரோம். இந்த வெளிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்களை அனுபவித்து நாம் நம்மளை மறக்கிறதுக்கு பெயர் மெட்டீரியலிஸ்டிக். நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் அனுபவித்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த வெளியில எதுவும் நாட்டம் இல்லாமல் நம்ம உள்ளுக்குள்ளேயே ஒரு விதமான ஒரு நரம்பு கிளர்ச்சின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சில பேருக்கு சில பேருடைய பேச்சை கேட்டால் ஒரு நரம்பு கிளர்ச்சி வரும், சில பேருக்கு சில ட்ரக்ஸ் சொல்லக்கூடிய போதைப் பொருட்கள் நரம்பு கிளர்ச்சி வரும். இந்த நரம்பு கிளர்ச்சியை உருவாக்குற வேலையை தவிர எந்த ஒரு வெளிப்படையிலிருந்து, அதாவது வெளியிலிருந்து உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் தவிர்த்துட்டு, ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை டல்லாக்கும் அப்படின்றார், உங்களை வந்து சோர்வாக்கும். இந்த விஷயங்கள் சோர்வாக்கும். அப்படி சோர்வு இல்லாமல் உங்களை வந்து வெளியிலிருந்து ஒரு ஊக்கி இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ள இருக்க விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். உங்களுக்குள்ள இருக்க விஷயத்தை உங்களுக்கு புரியணும். அது புரிந்தது அப்படின்னா உங்களுடைய மனம் அதாவது டல் ஆகாது. அது வந்து ஒரு எப்பவுமே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்ன்றார். ஜித்து கிருஷ்ணமூர்த்தியோட புத்தகங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்முடைய பழைய நம்பிக்கைகளை தகர்த்தெறியும். நம்ம ஒவ்வொரு சிந்தனையும் நம்ம வந்து நம்மளுடைய ஒரு கண்ணாடி போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட இந்த புத்தகத்தில் பல அருமையான விஷயங்கள் இருக்கு. இப்போ நாம் சிந்திச்சது போல, அதாவது நமக்கு வந்து நாம் வந்து ஒரு எஸ்கேபிசம் தான் அப்படின்றோம். இது வந்து புதுசு கிடையாது. இதை வந்து நம்முடைய ஞானிகள் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா பராவித்யா அபராவித்யான்னு சொல்லுவோம். பராவித்யா அப்படின்னா பரவித்யா, சாரி மன்னிக்கணும், பரவித்யா அபராவித்யான்னு சொல்லுவோம். இந்த பரவித்யா அப்படின்னா நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதாவது சாத்திரங்கள் தோத்திரங்கள் எல்லாம். அபராவித்யா என்பது நமக்கு இருக்கக்கூடிய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இயற்பியல் போன்ற இந்த ரெண்டு விஷயங்களுமே தாண்டி தான்ப்பா நான் இருக்கேன்ற விஷயத்தை நம்முடைய சாத்திரகம் சொல்லுது. அதே கருத்து தான் ஜேகே கொஞ்சம் நல்லா மாடர்னாக நமக்கு புரியுற மாதிரி சொல்றாரு. யூ மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயமும் சரி, ஸ்பிரிச்சுவலான விஷயமும் சரி, ரெண்டுமே நீ செய்கிற பொழுதுபோக்கு விஷயமா தான்ப்பா இருக்குது. உன்னிலிருந்து நீ வந்து ஒரு கடந்து போகணும்னு நினைக்கிற, உனக்கு உன்னை நீயே பார்க்கறதுக்கு பயப்படுற, அப்போ வெளியில் ஒரு விஷயத்தை நாடுற, எப்பொழுதுமே உன்னை வெளியிலேருந்து ஒரு விஷயத்தையும் இயக்குது, அந்த இயக்கத்தின் மூலமாக நீ மகிழ்ச்சியாக இருக்கனா அந்த மகிழ்ச்சி நிலைத்தது இல்லை. ஆக எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலஸ் இல்லாமல், ஒரு எதிர் ஊக்கிகள் எங்கே வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஊக்கிகள் இல்லாமல் உன்னை நீ பார்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடு, நிச்சயமாக வெற்றி அடைவ அப்படின்றதான் ஜித்து கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் ஆணித்தரமான கருத்து. அந்த கருத்து மட்டும் இல்லாமல் what are you doing with your லைஃப்ன்ற புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும். நிச்சயமாக இந்த புத்தகத்துக்கு கருத்துக்கள்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்ன்ற சந்தேகமே கிடையாது. இந்த புத்தகத்தை நாம் தொடர்ந்து படிக்கணும். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் நாம் இது போன்று விவாதிக்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கருத்து பெற்ற உங்கள் கருத்து தெரிவிங்க. நிச்சயமாக நாம பல விஷயங்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.